அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள், குறிப்பாக ஜனவரி மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள், நாளை நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடலில் கிழக்கு பகுதிகளிலும் இலங்கை தெற்கு ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக பனிரெண்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், தென்காசி, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டியிருக்கும் என முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதியிலும் வட தமிழகத்தில் ஒரு சில பகுதியிலும் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும். இம்மாவட்டங்கள் மழையின் தீவிரம் பொறுத்து நாளை நாட்கள் கட்டாயம் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசு முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதி மற்றும் அதனையொட்டிய மாலத்தீவு பகுதி, இலங்கை கடலோர பகுதியொட்டிய தென் மேற்கு வங்கக்கடல் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.